GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chennai அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை குறித்து எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. அதிமுக, பாஜக, நாம் தமிழர், பாமக உள்ளிட்ட கட்சிகள் தடையை மீறி போராட்டம் நடத்தி வருவதால் போலீசார் அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக பாஜக மகளிர் அணியினர் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு இன்று madurai யிலிருந்து சென்னை நோக்கி பேரணியை தொடங்கியுள்ளனர். அவர்கள் கண்ணகி வேடமிட்டும் கைகளில் சிலம்பை ஏந்தி கொண்டும் ஏராளமான பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் செல்லத்தம்மன் கோவிலில் உள்ள கண்ணகி சிலைக்கு மிளகாய் பொடி அரைத்து பூசியும் தீச்சட்டி ஏந்தியும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கிருந்த பாஜக மகளிர் அணியினர் தமிழகத்தின் அநீதியை தட்டி கேட்காமல் கண்ணகி தாயை உறங்குவது ஏன் என ஆக்ரோஷமாக முழக்கமிட்டனர். இந்த கலைபரத்துக்கு நடுவே ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த கத்ரீனா என்ற வெளிநாட்டு பெண்ணும் பாஜக மகளிர் அணி நிர்வாகிகளுடன் இணைந்து மிளகாய் பொடியை இடித்தார். அப்போது பாஜக மகளிர் அணி நிர்வாகிகள் ரஷ்ய பெண்ணான கத்ரீனாவுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். இதையடுத்து madurai க்கு வந்த நடிகையும் பாஜக பிரமுகருமான kushboo இந்த போராட்டத்தை தொடங்கி வைத்து பேரணியில் பங்கேற்றார். அந்த நேரத்தில் பாஜக தொண்டர்களிடையே கண்ணகி சிலம்பு மாதிரியை கையில் ஏந்தி கொண்டு பாஜக தொண்டர்களிடையே கண்ணகி சிலம்பு மாதிரியை கையில் ஏந்தி கொண்டு kushboo பேசுகையில், இந்த பேரணிக்கு அனுமதி கொடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. திமுக ஆட்சிக்கு எதிராக திமுகவின் தவறான செயல்களை எதிர்த்து யார் பேரணி ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் எங்களுக்கு எங்குமே அனுமதி கொடுக்கப்படுவதில்லை. அதற்கு காரணம் எதை பேசினாலும் உண்மையை மட்டும்தான் பேசுவோம் என திமுகவிற்கு நன்றாக தெரியும். எனவே அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள். என் மண்ணில் கண்ணகி பிறந்த தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை என்றால் நான் வந்து நிற்பேன். நாங்கள் சொல்வதை கேட்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என ஆவேசமாக தெரிவித்தார். அந்த நேரத்தில் அவர்களை சுற்றி வளைத்த காவல்துறையினர் தடையை மீறி போராடிய kushboo உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகளை கைது செய்ய முயன்றனர். அப்போது இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் குஷ்புவும் மகளிரணி நிர்வாகிகளும் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். இதையடுத்து kushboo உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகளை கைது செய்து சிம்மக்கல் பகுதியில் உள்ள பல்வேறு மண்டபங்களில் அடைத்து வைத்தனர். இந்நிலையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட kushboo, மாநில மகளிரணி தலைவர் உமாரதி உள்ளிட்டோர் சிம்மக்கல் பகுதியில் உள்ள 1000 வீட்டு ஆட்டுமந்தை திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். ஒருபுறம் கடுமையான துர்நாற்றம் வீசுவதோடு ஆடுகள் தொடர்ந்து கத்திக்கொண்டே இருந்தன.
இதனால் கோபமடைந்த பாஜகவினர் தங்களுடைய போராட்டத்தை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இதுபோன்று ஆட்டு மந்தை உள்ள பகுதியில் எங்களை அடைத்து வைப்பதாக கூறி மண்டபத்திற்குள்ளேயே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்தில் kushboo உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் அடைத்து வைக்கப்பட்டுள்ள மண்டபத்திற்கு 300க்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகள் அழைத்து வரப்பட்டு அதே மண்டபத்தில் உள்ள மந்தையில் மீண்டும் அடைக்கப்பட்டன. அப்போது மண்டபத்தின் முன்பாக கூடியிருந்த பாஜகவினருக்கும் ஆட்டு மந்தையில் உள்ளவர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. madurai யில் பாஜக மகளிரணி சார்பில் நடத்தப்பட்ட பேரணியில் kushboo தடுமாறி கீழே விழுந்தது, ஆடுகள் அடைத்து வைக்கப்பட்ட மண்டபத்தில் பாஜக மகளிர் அணியினரை அடைத்து வைத்தது என அடுத்தடுத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.